அனைவருக்கும் வணக்கம். நியூஸ் டிஎன் அப்படிங்கிற ஒரு சேனலில் எல்லாத்தையும் வந்து ட்ரோல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதில் ஒரு கேவலமான, ஒரு கேடுகெட்ட, ஒரு கீழ்த்தரமான, ஒரு அயோக்கியத்தனமான ஒரு வேலையை வந்து பார்த்துருக்காங்க. நம்மளுடைய துக்க நாளாக மே பதினெட்டு நாம் தமிழர் கட்சி நிகழ்வை வந்து இவங்க ட்ரோல் பண்ணுறாங்க. அதுலேயும் குறிப்பாக ஐயா ஜக்மோகன் சிங் அவர்கள் வந்து பஞ்சாப்லேருந்து நம்மளுக்காக குரல் கொடுக்குற, தமிழ் இனத்துக்காக குரல் கொடுக்குறாரு. அவர் பேசின விஷயங்கள் வேறு. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மே பதினெட்டு அண்ணன் மதுரையில் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சம்பந்தமே இல்லாத விஷயத்தையெல்லாம் எடுத்து வச்சு பேசி அவர் பேச்சை ட்ரோல் பண்ணுறானுங்க. அதே மாதிரி மனோரஞ்சன் வியாபாரி அவர்கள் அவர் மேற்கு வங்கத்தில் வந்து நம்ம இனத்துக்காக பேசுகிறாரு, அவர் வந்து ட்ரோல் பண்ணுறாங்க. இதில் மிக முக்கியமான அண்ணன் சீமான் அவர்கள் பாடின பாட்டு இருக்கு இல்லையா, அந்த பாட்டை டம்மி வரிகளை போட்டு அண்ணன் அண்ணனை வந்து ஏதோ ஒரு இது மாதிரி சித்தரிக்கிறாங்க. அதே மாதிரி இதை குறிப்பாக பாருங்கள், இமானுவேல் சேகரனார் அவர்களை அவர்களையும் தேவர் படத்தையும் நம்ம ஒன்றா வச்சுருக்கோம் இல்லையா நம்ம பொதுக்கூட்டத்தில், அதை வந்து எடுத்துக்கிட்டு இவர் கொலை பண்ணவர், இவர் கொலையானவர் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ரொம்ப கேவலமாக ட்ரோல் பண்ணுறாங்க. அதில் மெயினாக வந்து அண்ணன் சீமான் அவர்களும் அன்னைக்கு கையில் வீடு பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு திறன் இது வந்து இருபத்தெட்டு லட்சம் வந்துருச்சு, மீதி காசு நான் வந்து டப்பா ஏந்தி அனுப்பிச்சி விட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி நிகழ்வை முழுக்க முழுக்க என்ன பண்ணுறாங்க, ட்ரோல் வந்து பண்ணுறாங்க. அப்படி இப்படி ட்ரோல் பண்ணுறியடா, நீ எல்லாம் பைத்தியக்காரன்டா, அதாவது அவங்க என்ன கேட்குறாங்க, ஃபோன் பண்ணி உடனே உடனே மிரட்டினாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போடுறான். அதில் என்ன கேட்குறாங்க, மே பதினெட்டு தமிழோட ஒரு துக்கனா நிகழ்வு, அந்த நிகழ்வு நீ ட்ரோல் பண்ணுற அப்படின்னா நீ தமிழருக்கு மேலே என்ன மரியாதை வச்சிருக்கிற, உனக்கு வந்து நீ என்ன மாதிரியான ஒரு மனுஷன் அப்படின்னு சொல்லி அவனை கேட்டால் அந்த நாய்க்கு அதுக்கு பதில் சொல்ல துப்பு இல்லாமல் தன்னை பெரிய ஹீரோ மாதிரி நினச்சிக்கிட்டு முடிஞ்சால் நீ வந்து அதை பண்ணு, கேஸ் கூட அது கூட அப்படின்னு சொல்லி இந்த நாய் வந்து பேசி வச்சிருக்குது. இந்த இந்த நாய் பேர் வந்து சேகுவேராமா. அந்த நாய் தான் அண்ணன் சீமான் அவர்கள் மேனரிஸ், அதான் பாடி லாங்குவேஜ் வந்து அப்படி பண்ணுவார் இப்படி பண்ணுவார் அப்படின்னு சொல்கிறான். இந்த நாய் வந்து இதே மாதிரி ஸ்டாலின் அவர்கள் நடிக்கும்போது ஸ்டாலின் விக்கு வந்து வைக்குமா வைக்குமா நீ வச்சு பேசி நடிப்பியா? அதே மாதிரி கருணாநிதி மாதிரி நீ வந்து துண்டை போட்டு வந்து பேசுவியா? ஆனால் அண்ணனை வந்து ட்ரோல் பண்ணுறாங்க, ட்ரோல் பண்ணிட்டோம். ஆனால் இப்போ அவங்க ஃபோன் பண்ணி நம்ம ஆளு கேட்டோடனே ரொம்ப உத்தம மாதிரி வந்து நடிக்கிறா, இவனுக்கு நம்ம செருப்படி பதில் வந்து கொடுப்போம். இதில் நீங்கள் நல்லா பாருங்களேன், அதாவது இந்த படத்தை பாருங்கள். அதாவது அண்ணி ஐயா சிங் அவர்களும் இந்த பக்கம் வந்து மனோரஞ்ச வியாபாரி உட்காந்துருக்காங்களாமா. உடனே வந்து கையில் வழி வந்தோடனே அவங்களாம் பின்னாடி போக சொல்லிட்டு அண்ணியை வந்து முன்னாடி உட்கார வச்சுக்கிறான்னு சொல்லி ஃபஸ்ட்டு ட்ரோல் பண்ணுறாங்க. இது அவ அங்கே அதாவது அந்த மேடையில் உட்கார்றது வந்து பார்த்திங்கன்னா அது நார்மலாக நடக்கக்கூடிய விஷயம். அதை வச்சுக்கிட்டு அதில் வந்து ஏதோ அண்ணி தான் பொதுச் செயலாளர், அவங்களுக்கு தான் இது, வந்தவங்களையெல்லாம் சீமானை வந்து மதிக்காமல் அவங்கள பின்னாடி போக சொல்லிட்டார் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து ஒரு கட்டம் கட்டுறாங்க. அதுக்கப்புறம் ஐயா மனோரஞ்சன் அவர்கள் வந்து எந்த அளவுக்கு தமிழருக்காக வந்து பேசுகிறாரு, இந்த மாதிரி சீமான் அவர்கள் வந்து தமிழருக்காக போராடுறாரு, ஒரு உண்மையான தலைவர், அதே மாதிரி நாங்கள் வந்து மேற்கு வங்கத்தில் பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி அண்ணன் வரணும் அப்படிங்கிற மாதிரி அவர் ரொம்ப இதாக பேசுகிறார், உணர்வோடு அவர் பேசுகிறத அண்ணன் வந்து டம்மி வேட்பாளராக போடுவாராமா, அதில் அண்ணன் வந்து வீரதீர சூரராமா, அது டிரான்ஸ்லேட் பண்ணுது. இந்த இந்த படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி அண்ணனுக்கு வந்து அவர் ஒன்று சொல்லிருக்காரு ஐயா மனோரஞ்சன். ஆனால் இந்த பொம்பளை டிரான்ஸ்லேட் பண்ணுற இந்த லேடி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அண்ணனுக்கு மதுரைனா ரொம்ப பிடிக்குமா, மதுரை ஹோட்டலில் வந்து அவர் ரூம் போடுவாராம் அப்படின்னு சொல்லி எந்த எந்த மாதிரியான ஒரு வன்மத்தை வந்து கொட்டுறாங்க அப்படின்னு சொல்லி பாருங்கள். மே பதினெண்டு நிகழ்வுல நம்மளுக்காக பேசின ஒரு ஐயா மனோரஞ்சன் அவர்கள் பேசி எப்படி ட்ரோல் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பாருங்கள். மனிதாபிமானம் இருக்காடா உங்களுக்கெல்லாம்? ஆ நீங்கள்லாம் வந்து மனுஷங்களாடா, கேடு கெட்டவங்களா இருக்கீங்களாடா அப்படின்னு தான் கேட்க வேண்டியிருக்குது. அதுக்கப்புறம் அண்ணனுக்கு வந்து திரள் நிதினா பிடிக்கும், டொனேஷன்னா ரொம்ப பிடிக்கும், அதனால் டொனேஷன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஐயா மனோரஞ்சன் பேசின மாதிரி அதை வந்து சித்தரிக்கிறாங்க. அவர் வந்து பேசினது என்ன? அவர் வந்து சீமான் இனத்துக்காக நிற்கிறாரு, நம்ம உங்கள் இனத்துக்கு இந்த மாதிரி ஒரு துயர நிகழ்வு வந்து நடந்திருக்கு, அதில் நான் பங்கெடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் அவ்வளோ உணர்வுபூர்வமாக பேசுகிறாரு. ஒரு வங்காளி பேசுகிறாரு, அதை ட்ரோல் பண்ணுறாங்க. அதே மாதிரி ஐயா ஜெக்மோகன் சிங் அவர்கள் வந்து பேசுகிறத அதை வந்து ட்ரோல் பண்ணுது. அதாவது அண்ணன் சீமான் வந்து கதையை ரொம்ப விடுவாராமா, அந்த கதை விடுறதை கேட்கறதுக்கு வேலை வெட்டி இல்லாமல் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தையை வந்து பதிவு பண்ணுறது. இப்போ நம்ம திருப்பி என்ன கேட்குறோம் அப்படின்னா, அண்ணன் சீமான் அவர்கள் இந்த கூட்டத்தை ஒன்றும் இரநூறுவா காசை கொடுத்து கோட்டுக்கு கோழி பிரியாணிக்கு கூடின கூட்டம் இல்லை. அந்த பைத்திய சொல்கிறேன், அந்த லேடிக்கு வந்து சொல்கிறேன், இரநூறுவாய்க்காகவும் கோட்டரு கோழி பிரியாணிக்காகவும் கூடின கூட்டம் இல்லை, தன்பானத்துக்காக இனமானத்துக்காக இன உணர்வோட கூடின கூட்டம் நாம் தமிழர் கட்சி கூட்டம். அந்த கூட்டத்தை நடந்தது நீ வந்து ட்ரோல் பண்ணுறியே, அங்கே பேசின ஐயா ஜக்மோகன் சிங் பேரை வந்து நீ ட்ரோல் பண்ணுறியே, நீ எப்பேற்பட்ட கேடு கெட்டவங்களா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி பாருங்கள். அடுத்து அண்ணனை மாதிரி கதை விடுறதுக்கு இன்னொரு ஆள் பெல பிறந்தா வரணும், அவர் மாதிரி யாரும் கதை விட முடியாது. அண்ணன் பேசுகிறது நம்மளுடைய வழியை பேசுகிறாரு, நம்மளுக்கு நடந்த துரோகத்தை பேசுகிறாரு, அந்த துரோகத்து மூலியமாக நான் எப்படி வந்து வீழ்த்தப்பட்டோம், அதுலேருந்து நம்ம எப்படி மீண்டு வரணும்னு பேசுகிறாரு. ஆனால் அவர் கதை விட்றாரு அப்படின்னு சொல்லி இந்த அவங்க சொல்கிறாங்க. அண்ணன் வந்து ஆமைக்கறி சாப்பிட்டாரு, கொக்கு கறி சாப்பிட்டாரு, கழுதைக்கறி சாப்பிட்டாரு அப்படின்னு சொல்லி அதை வந்து பார்த்திங்கன்னா ஐயா ஜக்மோகன் சிங் சொன்ன மாதிரி ட்ரோல் பண்ணுறாங்க. இந்த குரூப் வந்து ட்ரோல் பண்ணுது. இந்த மாதிரிலாம் பண்ணணும் அப்படின்னா ஒரு கேடுகெட்ட இழி பிறவி வந்து இருக்கட்டும், இவங்கெல்லாம் பின்னணி என்ன, திராவிடத்தோட பின்னணியில் தான் அவங்க எல்லாம் இருக்காங்க. அதெல்லாம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வரும்போது தான் தெரியும். ரெண்டு பேர்த்தோட பேச்சையும் ட்ரோல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அந்த சீமான் பேச்சை இந்த பைத்தியக்காரனோட பாடி லாங்குவேஜே வந்து கேவலமாக இருக்கும். இவன் பேர் வந்து சேகரா அப்படின்னு சொல்லி வச்சுக்கிறான், உண்மை பேர் என்னன்னு சொல்லி தரல. இவன் எங்கிட்டாவது வந்து பார்த்தீங்கன்னா சிக்குவான், அப்போ உனக்கு வந்து இருக்குது. ஏன்னா ஃபோனை போட்டு கேட்குறா, பதில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறது கதறான். இவன் வந்து என்ன சொல்கிறான் அப்படின்னா, இந்த மாதிரி அண்ணன் பேசினார்ல மேடையில் பேசும்போது, நம்ம நாலு தேர்தலில் வந்து இந்த இந்த மாதிரி வளர்ந்துருக்கோம், தோத்தாலும் நம்ம வளர்ந்துக்கிட்டே இருக்கிறோம், அதில் நம்ம சின்னத்தை வந்து வாங்கிட்டோம், வந்துட்டேன்னு சொல்லு, திருப்பி வந்துட்டேன்னு சொல்லு, சின்ன திருப்பி வந்துருச்சுன்னு அது ம அது அதாவது அது எழுச்சி நாள், அதாவது அது ஒரு துயர நிகழ்வில் அடுத்து எழுச்சி நம்ம எப்படி முன்னேறணும், நம்ம எப்படி அதிகாரத்தை பிடிக்கணும், நம்ம அதிகாரம் இல்லாதனால நம்மளுக்கு நடந்த கொடுமை என்ன அப்படின்னு சொல்லி பேசுகிறத அதை வந்து ட்ரோல் பண்ணுறான். நம்ம தோற்றுருவோம் தோற்றுருவோம் தோற்றுருவோம், நீ திரள்நிதி மட்டும் எனக்கு அனுப்பிச்சி விட்ரு அப்படின்னு சொல்லி திரள்நிதிக்காகவே அண்ணன் கட்சி நடத்துகிற மாதிரி அதை வந்து சித்தரிக்கிறான். ஆனால் இந்த பைத்தியக்கார பையன் வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் யார்கிட்ட கடை கார்ப்பரேட் கம்பெனியான லாட்டரி மார்டின் லாட்டரி அதிபர்கிட்ட வந்து ஐநூறு கோடி வாங்கினாரே, இந்த ஆதவுடைய மாமனார்கிட்ட வாங்கினாரே, அவ அதை பற்றியெல்லாம் பேச மாட்டான். மக்கள் நாங்கள் வந்து எங்கே உழைச்ச காசை நாங்கள் அண்ணனு கொடுக்குறோம், கட்சிக்கு கொடுக்குறோம், இது கொடுக்குறோம்டா, அதை ஏன்டா நீங்கள் ட்ரோல் பண்ணுறீங்க, வெக்கங்கட்ட நாதாரி பசங்களா அப்படின்னு சொல்லி தான் கேட்க வேண்டியிருக்கு. அதை வந்து ட்ரோல் பண்ணுறான். ஆனால் சீமான் பாடினதை அதை எப்படி ட்ரோல் பண்ணி பாடுறான் அப்படின்னு சொல்லி பாருங்கள். தோல்வி நிலையை நினைத்தால் திரைநிதி பெற முடியுமா, தோல்வி நிலையை நினைத்தால் திரைநிதி பெற முடியுமா அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியோட ஃபண்டு, அதை நம்ம கொடுக்குற காசுங்க, நம்ம உழைச்ச காசு, நான் கொடுக்குறேன், எங்கள் அண்ணனுக்கு கொடுக்குறேன், உனக்கேண்டா வந்துச்சு பைத்தியக்கார பயலே? கொள்ளையடிச்சோமா, கொலை கொலை பண்ணோமா, இப்போ வந்து டாஸ்மார்க் ஊழலில் பண்ணோமா, இல்லை வந்து கே என் நேரு மாதிரி கே என் நேருவோட தம்பி என்ன பண்ணார், நான் வந்து விண்டு மில் ஆரம்பிக்க போகிறேன் முப்பது கோடி வாங்கிட்டு நாங்கள் என்ன பேங்கை ஏமாற்றிட்டு அலையிறோமா, இல்லை பொன்முடி மாதிரி ஏமாற்றிட்டு அலையிறோமா, இல்லை ஏவா வேலு மாதிரி ஏமாற்றிட்டு அலையிறோமா? மக்கள் பணத்தை வாங்கிட்டு மக்களுக்காக நாங்கள் உழைக்கிறோம், அது அவங்க எங்கே தோ நாங்கள் கொடுக்குறோம்டா, உனக்கேண்டா வலிக்குது பைத்தியக்காரன்? அந்த பாட்டை அப்படி ட்ரோல் பண்ணுறான். தம்பிகள் மண்டையை கழுவ தோல்வி நிலையத்தில் தம்பிகள் மண்டையை கழுவ முடியுமா? மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் கனவை மதிக்கலாமா? அண்ணன் வந்து அந்த பாட்டை எப்படி பாடுறாருன்னா, தோல்வி நிலையத்தால் மனிதன் வாழ முடியுமா? அதில் முக்கியமான லைன் பாருங்கள், நம்ம வந்து உரிமை இழந்துட்டோம், உடமை இழந்துட்டோம், ஆனால் உணர்வு இழக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அண்ணன் வந்து அந்த உணர்வுக்காக அந்த பாட்டை பாடுறாரு. அதை வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்காக தான் அப்படிங்கிற மாதிரி மாதம் மாதம் ஆயிரம் ரூபா தான் கனவு அப்படின்னு சொல்லி அதை வந்து ட்ரோல் பண்ணுறான் வெக்கம் கெட்டவன். அதுக்கப்புறம் அதாவது இந்த படத்தை பாருங்களேன், இந்த பக்கம் அண்ணியும் இந்த பக்கம் அண்ணனும் உட்காந்துட்டு பேசுகிறாங்களாமா. இந்த மாதிரி இந்த இது வந்து ஊருக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா தமிழின பொதுக்கூட்டம், ஆனால் இது இப்போ நம்மளை பொறுத்தவரை சின்ன அறிமுக கூட்டம் அப்படின்னு சொல்லி அதை வந்து அந்த கூட்டத்தையே வந்து பார்த்திங்கன்னா அந்த மே பதினெட்டு அந்த துக்க நாளுடைய அந்த கூட்டத்தையே வந்து கேவலப்படுத்திகிட்டு இருக்கான். இவன்லாம் தமிழனாக இருந்தால் அப்படியெல்லாம் பேசுவானா, சோத்தான திங்கிறான், சோத்தை விட்டு வேற யாராவது திங்கிறானா அப்படின்னு சொல்லி தான் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. அதுக்கு கதறான், என்ன ஏன் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, என்ன ஏன் ஃபோன் பண்ணி மிரட்டுறீங்க, நான் அப்படி என்ன தப்பாக பேசுகிறேன், நீ பேசுனது பூரா தப்பாக தான்டா இருக்குது பைத்தியக்கார அப்படின்னு தான் சொல்ல வேண்டியிருக்குது. அடுத்து வந்து அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் என்ன அப்படி அப்படின்னு சொல்லி ம அவங்க மனைவி வந்து கேட்குறாங்க, என்ன இமானுவேல் சார் அவர் யார், அவர் வந்து ரெண்டு போட்டால் ஒன்றா வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கேட்குற உடனே அவர் வந்து சாதி ஒழி போகிறான்னு ஒரு இமானுவேல் சார், இவர் வந்து கொண்ட என்னன்னா தமிழர்கள் ஒன்று சேர்ந்தா ஒரே இடத்துல வந்து ஐயா படமும் இந்த இமானுவேல் ஐயா படமும் இருந்தால் அது இந்த நாய்களுக்கு வந்து ட்ரோல் மெட்டீரியலாக தெரியாண்டா பைத்தியக்கார பயல்களை. தமிழர் நாங்கள் ஒற்றுமையாக இருப்போம், அந்த சூழ்ச்சினால் வீழ்த்தப்பட்ட இனம், அந்த கலவரம் வந்ததே சூழ்ச்சினால தான். இப்போ ஈவேரா வந்து இந்த நாய் இதை வந்து சொல்லுதே, இதுக்கு வந்து இந்த படம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுதே. அதே மாதிரி கீழ்வெண்மணியில் கோபாலகிருஷ்ணன் நாயுடு வந்து நாற்பது தமிழர்களை வந்து இது பண்ணாரே, எரிச்சு கொண்டாரே இப்போ ரெண்டு படி அரிசிக்காக, அதை பற்றி பேசுவியா? அதை பற்றிலாம் பேச மாட்டான். தமிழின ஒற்றுமையாயிருச்சு அப்படிங்கிறதுக்காக ரெண்டு படமும் ஒன்றா இருந்துச்சு அப்படிங்கிறதுக்காக அந்த நாய் வந்து அதை வந்து ட்ரோல் பண்ணுது. அதுக்கப்புறம் ரெண்டு அண்ணியும் அண்ணனும் உட்காந்து அப்படியே பேசுகிற மாதிரி இந்த நாதாரி சொல்லுது, இன்றைக்கி வந்து ஐம்பது லட்சம் கேட்டோம், இருபத்தெட்டு லட்சம் வந்துருக்குது, இப்போ டப்பா வந்து கலெக்ஷன் வரும், அதை நம்ம வீட்டில் போய் கலெக்ஷன் எண்ணி நம்ம வந்து அட்டை போடுவோம். ஏதோ அண்ணன் சீமான் வந்து கலெக்ஷன் பண்ணி அவர் வீட்டில் காசை வச்சுக்கிறார் அப்படிங்கிற மாதிரி சித்தரித்து ஒரு ட்ரோல் மாதிரி வந்து பண்ணுறாங்க. இதை கேட்ட நம்ம ஆளுங்க வந்து அதுவும் அந்த டம்ளைனே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேவலமாக இருக்குது, ஒரு மாதிரி வந்து இருக்குது.
அதை கேட்டால் இவன் கதற, நான் குறிப்பிட்ட நபரை மட்டும்தான் விமர்சித்தேன், குறிப்பிட்ட நபர் செய்யும் செயலை தான் வந்து விமர்சித்தேன். ஏன்டா எச்சக்கலை சீமான் அவர்களை நீ வந்து விமர்சிக்கிற, அதில் உனக்கு ஒரு லிமிட் இருக்குது. ஒரு லிமிட்டுக்கு மேலே வந்து நீ வந்து விமர்சிக்கக்கூடாது. ஸ்டாலினை லிமிட்டை தாண்டி விமர்சி அப்படின்னா உன்னை தூக்கி வச்சு குத்துவானுங்கல்ல, ஆ குத்துவாங்கல்ல, பிடிச்சி ஜெயிலில் போடுவாங்கல்ல, ஆ அப்போ அந்த பயம் இருக்குல்ல, அந்த பயம் இருக்கனால தான்டா நீ வந்து ஸ்டாலின் அவர்களை ட்ரோல் பண்ண மாட்ற. விஜய் ட்ரோல் பண்ணுவார், இல்லைன்னா சீமானை வந்து ட்ரோல் பண்ணுவார் இந்த இந்த சேகுவார் அப்படிங்கிற இந்த பன்றி மண்டையன். ஏன் நீ வந்து ஸ்டாலின் அவர்களை ட்ரோல் பண்ண? செருப்பாலே அடித்து உன்னை தூக்கி உள்ளே போடுவாங்க அப்படிங்கிற அந்த பயம்தானே. அதான் ஃபோன் பண்ணி கேட்டால் அதுக்கு பதில் சொல்ல துப்பு இல்லை. காசுக்காக கூடின கூட்டம் இல்லை தம்பி அந்த கூட்டம். இனத்துக்காகவும் தன்மானத்துக்காகவும் கோட்டுக்கும் கோழி பிரியாணி கூட்டுற கூட்டம் இல்லை. நம்ம மக்களுக்காகவும் அண்ணன் சீமானுக்காகவும் நாம் தமிழர் கட்சிக்காகவும் கூடுற கூட்டம். அந்த கூட்டத்தை நீ ட்ரால் பண்ணுற அப்படின்னா உன்னை கேட்டால் உடனே என்னை மிரட்டுருவாங்க மிரட்டுருவாங்க மிரட்டுறாங்க. ஆமாம் நீ பெரிய ஹேரு, உன்னை வந்து மிரட்ட போகிறாங்க, போடாடி பைத்தியக்கார பயலே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நன்றி, வணக்கம்.